SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் 5 மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. தாமரை கோபுர பரசூட் சாகசத்தில் வெளிநாட்டவருக்கு நேர்ந்த கதி. மின்சார கட்டணம் தொடர்பாக நீதிமன்ற முடிவு. போதகர் ஜெரோம் வழக்கில் புதிய உத்தரவு. உடல் சிதைந்த நிலையில் சடலம் மீட்பு. AI தொழில்நுட்பத்தில் திரைப்படமாகும் புடினின் வாழ்க்கை வரலாறு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
நாட்டின் சில பகுதிகளுள் அண்மை நாட்களாக சீரற்ற வானிலை நிலவி வருகிறது. சீரற்ற வானிலை காரணமாக பதுளை, கண்டி, இரத்தினபுரி, கேகாலை மற்றும் குருநாகல் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் விடுவித்துள்ளது. கொழும்பு தாமரை கோபுரத்தில் பரசூட் சாகசத்தின் போது வெளிநாட்டவர் ஒருவர் காயமடைந்துள்ளார். அவர் தாமரை கோபுரத்தின் உச்சியில் இருந்து பாய்ந்த போது அவருக்கு பரசூட் திறப்பதற்கு ஏற்பட்ட தாமதத்தால் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் காயமடைந்த வெளிநாட்டவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் திடீர் விபத்து பிரிவில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் அரசாங்கம் சமர்ப்பித்த மின்சார கட்டணத்துக்கு எதிரான மனுவில் விசாரணைகளை முடித்துக் கொண்ட உயர்நீதிமன்றம் அதனை சட்டப்பூர்வமாக தன்மை குறித்து அதன் ரகசிய முடிவை சபாநாயகருக்கு அனுப்புவதாக அறிவித்துள்ளது. விஜித் மல்கொட, ரிஷான் குணவர்தன மற்றும் அர்ஜுன ஒபசேகர் ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் இந்த மனு விசாரணை நடைபெற்றது. 3 நாட்களாக நடைபெற்ற இந்த மனு மீதான விசாரணை இன்றுடன் நிறைவடைந்து நீதிபதிகள் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். போதகர் ஜெரோம் பெர்னாண்டோ தொடர்பான விசாரணைகளில் முன்னேற்ற அறிக்கையை அடுத்த 2 வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு சட்டமா அதிபருக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பௌத்த தர்மம் உள்ளிட்ட பிற மதங்களை இழிவுபடுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டமைக்காக போதகர் ஜெரோம் பெர்னாண்டோவை கைது செய்து சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் சாசன சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர உத்தரவிடுமாறு கோரி அனைத்து மத தலைவர்களாலும் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனு பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான மூவரடங்கிய நீதியரசர் குழாம் முன்னிலையில் இன்று அழைக்கப்பட்டிருந்தது. இதன்போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கிரியுல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கஜி வெட்டியாவத்து வயல் பகுதியில் அடையாளம் தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அவர் 50 முதல் 60 வயதுக்கு இடைப்பட்டவராக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். நிர்வாணமான நிலையில் அடையாளம் காண முடியாத அளவுக்கு சடலம் சிதைவடைந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். சடலம் குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டதுடன் கிரியுல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
ரஷ்ய அதிபர் VladimirPutin வாழ்க்கை வரலாறு சினிமா படமாக தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இவரின் வாழ்க்கை வரலாறு தற்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் இந்த படத்தில் புடினுடைய பாத்திரத்தை போலந்தைச் சேர்ந்த நடிகர் ஏற்ற இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நடிகர் படப்பிடிப்பில் நடித்த பின்னர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மூலம் அவரது முகத்தை புதினுடைய மாற்றி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்தில் புடினின் அரசியல் செயற்பாடுகள், உக்ரைன் மீது போர் தொடுக்க எடுத்த முடிவு உள்ளிட்ட அனைத்து வாழ்க்கையில் நடந்த பல உண்மை சம்பவங்கள் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. பட வேலைகள் இறுதி கட்டத்தினை எட்டியுள்ள நிலையில் படத்தின் திரை முன்னோட்டத்தினை ஸ்கேன் திரைப்பட விழாவில் வெளியிட்டு சர்வதேச கவனத்தை ஈர்க்க படக்குழுவினர் திட்டமிட்டுள்ளார்கள். புடினின் வாழ்க்கை படம் இந்த ஆண்டு இறுதிக்குள் திரைக்கு வர வாய்ப்புள்ளது. இந்த படம் விறுவிறுப்பான அரசியல் ரீதியான படமாக இருக்கும் என்று படக்குழுவினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் 5 மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள அபாய எச்சரிக்கை. தாமரை கோபுர பரசூட் சாகசத்தில் வெளிநாட்டவருக்கு நேர்ந்த கதி. மின்சார கட்டணம் தொடர்பாக நீதிமன்ற முடிவு. போதகர் ஜெரோம் வழக்கில் புதிய உத்தரவு. உடல் சிதைந்த நிலையில் சடலம் மீட்பு. AI தொழில்நுட்பத்தில் திரைப்படமாகும் புடினின் வாழ்க்கை வரலாறு.